பிறகு என்ன செய்வாங்கன்னா சுத்தமா சுத்தி எல்லாரும் உட்கார்ந்து கொண்டு சமமாக பிரித்துக் கொள்வார்கள். கூட உள்ளவன் கூடவும் போட்டிருப்பான், இவன் பத்து ரொட்டி கொண்டாந்து போட்டிருப்பான், அவன் ரெண்டு ரொட்டி கொண்டாந்து போட்டிருப்பான், ஆறுக்கு ஆறா எடுத்துக்குவாங்க. அதான் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னு வைங்களேன், ஒருத்தன் பத்து ரொட்டி ஒருத்தன் ரெண்டு ரொட்டின்னு சொன்னா மொத்தமா போட்டுப்புட்டு இவன் பன்னெண்டு ஆச்சுல பத்து ரெண்டு பன்னெண்டு ஆளுக்கு ஆறு. அதே நேரம் இன்னொரு மூணு ரொட்டி ஒருத்தன் கொண்டாந்து வச்சு பதினஞ்சு உட்காருதுன்னு வைங்களேன், மூணு பேர் உட்காந்து ஆளுக்கு அஞ்சா எடுத்துக்குவாங்க. பத்து போட்டவனுக்கு அஞ்சு தான், மூணு போட்டவனுக்கு அஞ்சு தான், ரெண்டு ரொட்டி கொண்டாந்து போட்டவனுக்கு அஞ்சு, சமமாக பிரித்துக் கொள்வார்கள். கொண்டாந்து அதிகமா இருந்தாலும் குறைவா இருந்தாலும் ஒருத்தட்ட கொஞ்சம் அதிகமா ஒருத்தட்ட கொஞ்சம் குறைவா இருக்குமே ஆனால் அனைத்தையும் ஒன்றாக போட்டு சமமாக பிரித்துக் கொள்வது அவங்களுடைய ஒரு வழக்கமா இருந்துச்சு. அந்த அஷாரி கூட்டம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க வர்றாங்க. ஒவ்வொரு கூட்டமா இஸ்லாத்தை தழுவுறதுக்கு வருவாங்கல்ல, இந்த அஷாரியாங்கிற அந்த கூட்டத்தார் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க வரும் பொழுது இது ரசூலுல்லாஹ் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறாங்க. இந்த அஷாரின்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட இப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது, கம்மியான சாப்பாடு இருந்தா நிறைய பேர் கூட்டம் இருந்தாங்கன்னு சொன்னா எல்லாத்தையும் ஒன்னா போட்டு பங்கு வச்சுக்கிடுவாங்க அப்படின்னு இருக்கிறதுன்னு சொல்லி அதை கேள்விப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்தவன கரெக்டா யாபகம் வச்சு அவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க எல்லாம் பிரிச்சு வச்சுக்கிறீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அதனால வந்து நீங்க என்னைய சேர்ந்த ஆளுக்கு நான் உங்களை சேர்ந்த ஆளுக்கு, இதான் நல்லது. மதீனாவாசிகள் கூட கடைப்பிடிக்காத ஒரு ஒழுங்கு நீங்க என்ன செய்றீங்க, ஃபாலோ பண்றீங்க, நான் உங்களை சேர்ந்தவன், இது இந்த நாகரிகத்தை நான் ஒத்துக்கொள்றேன், இது நல்ல நாகரிகம், இது இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் வர வேண்டிய ஒரு நாகரிகம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்தாருடைய இந்த நல்ல பண்பை பாராட்டி சிலாகித்து சொல்றாங்க. இதுவும் விருந்துல கவனிக்க வேண்டிய, சபையில கவனிக்க வேண்டிய ஒரு ஒழுங்குமுறைகள். குறைவா இருந்துச்சுன்னு சொன்னா சகனை வைக்கிறாங்க, அந்த சகன்ல வைக்கிறது வந்து போதுமான அளவுக்கு இருக்காது, கம்மியா இருக்குது, அஞ்சு பேர் இருக்கிறோம், கம்மியா இருக்குதா ஷேர் சமமா ஷேர் பண்ணிக்கணும், சமமாக ஷேர் பண்ணிக்கிறணும் என்பது இருக்குது பாருங்க. கூட போட்டிருக்கணும், குறைய போட்டுக்கிறவனு சமமா ஷேர் பண்ணிக்கிறணுங்கிற ஒரு வழிமுறையை கூட இஸ்லாம் ஒரு நாகரிகமா சொல்லி தருது. இது முஸ்லீம்ல நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. விருந்துன்ற உடனே எல்லாரும் நாக்கத்தொங்க போட்டு போயிடுறோம், மற்ற எல்லாத்துலயும் உறுதியா இருக்கிற ஆளுங்க கூட என்ன செய்யறோம், விருந்துன்னு வந்துருமையானால் அது விசேஷமா இருக்கும்ல சாப்பாடு, நாக்குக்கு மனுஷன் அடிமையா தான் இருக்கிறான். மற்ற எல்லாத்துலயும் ரொம்ப கொள்கை உறுதி பேசினவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, கல்யாணம்னு வந்த உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுறாங்க. அவன் என்ன மாதிரி சாப்பாடு போட்டாலும் சரி, அவன் எவ்வளவு அநாகரிகமா நடந்து கொண்டாலும் சரி, எவ்வளவு ஆடம்பரம் பண்ணாலும் சரி, எவ்வளவு மார்க்கு கட்டளையை மீறினாலும் சரி, அதுல எல்லாம் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, ஒழுங்குகளை பேண மாட்டேங்கிறாங்க. இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, இந்த விருந்துக்கு உங்களை அழைக்கும் பொழுது, ஒரு சபையில விருந்துக்கு உங்களை அழைக்கிறாங்க. என்ன விருந்து அழைக்கிறாங்க? உங்களுக்காக தர்ற விருந்துன்னு ஒரு வகை, ஒரு நிகழ்ச்சிக்காக தர்ற விருந்துன்னு ஒரு வகை. அதாவது ஒரு தெரிஞ்ச ஆளுக்காக ஒரு ஆள் கூட்டு விருந்து கொடுப்போம்ல, அதுக்கு அவரை தான் கொடுக்க முடியும். ஒரு ஆளுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யறோம், இவருக்கு இன்னைக்கு விருந்து கொடுப்போம், ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து உங்க ரெண்டு பேருக்கு நம்ம வீட்டுல விருந்து, ஒரு நண்பருங்கிற முறையில, ஒரு தெரிஞ்சவருங்கிற முறையில, நம்ம அவர் வீட்டுக்கு போயிருக்கும்போது அவர் வீட்டுல சாப்பிட்டோம், அதனால நம்ம வீட்டுல அவர் சாப்பிடட்டுமேங்கிற முறையில விருந்து கொடுப்போம். இந்த விருந்துக்கு பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. பொது விருந்துன்னு ஒண்ணு இருக்கு, கல்யாணம், வீடு குடி போறது, இது மாதிரியான ஒரு விசேஷத்துக்காக என்ன செய்யறோம், விருந்து கொடுத்தோம்னு சொன்னா இஸ்லாம் என்ன பண்ணுது, அதுல ஒரு நாகரிகத்தை சொல்லுது. என்ன நாகரிகம்? விருந்து உன்னை கூப்பிட்டான்னா கவனி, பொது விருந்து கூப்பிட்டான்னா நீ கவனிக்கணும். என்ன கவனிக்கணும்? இது ஏழை பணக்காரங்கிற வேறுபாடு இல்லாமல் இந்த விருந்து கூப்பிடப்பட்டிருக்குதா, பணக்காரனா பார்த்து கூப்பிடுறாங்களா அப்படின்னு கவனி. பணக்காரனா பார்த்து கூப்பிட்டா போவாத. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த விருந்துகள்ல கூட அந்த நாகரிகம் எப்படி இருக்கணுமா, பொதுவான விருந்துகள் என்பது நீ ஒரு கல்யாணங்கிறதுக்காக கொடுக்கிற, அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக கொடுக்கிற. அப்ப அந்த தெருவுல உள்ளவனையெல்லாம் கூப்பிடு, அது நியாயம். அல்லது அந்த மஹல்லாவுல உள்ளவனையெல்லாம் கூப்பிடு, அது நியாயம். ஊர்ல உள்ளவனையெல்லாம் கூட கூப்பிடு, அது நியாயம். நீ எப்படி கூப்பிடக்கூடாது? பக்கத்து வீட்டுல ஏழை அவனை விட்டுறது, ஏழு வீடு தள்ளி பணக்காரவனை கூப்பிடுறது. அடுத்த வீட்டுல ஒரு ஏழை இருப்பான், இவனையும் நம்ம கூப்பிடுறது, நமக்கு தகுதியான ஆளா, நம்மள இவனை சரிக்கு சரியாக முடியுமா? சோறு திங்கிற கனடா சரிக்கு சரியாகிறது, சோறு திங்க கூப்பிடுறதுல என்ன சரிக்கிறது, சமாதானம் பார்க்க, சமத்துவம் பார்க்கறது, இப்படி எல்லாம் பார்த்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னா, இன்னைக்கு பார்த்தா கூட அந்த மாதிரி தேர்ந்தெடுத்தா என்ன செய்வாங்க, கொடுக்கும் போது அட்டையை கொடுக்கும் போதே விருந்துக்குன்னு தனி ஒரு தனி ஸ்பெஷல் அட்டை, மற்ற கல்யாணத்துக்கு ஒரு சிறப்பு அட்டை இவ்வளவு கொடுக்குறாங்கல்ல, மற்றவனுக்கெல்லாம் வெறும் அட்டையை கொடுத்துருவாங்க. சில பணக்கார ஆட்களுக்கு மட்டும் என்ன இருக்கு, விருந்துக்கு உள்ள ஒரு அட்டையை சேர்த்து சின்னதா விசிட்டிங் கார்டு மாதிரி சேர்த்து வச்சு கொடுக்குற வழக்கம்லாம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷர்ரு தஆமி தஆமுல் வலிமா, சாப்பாட்டிலே மகா கெட்ட சாப்பாடு, உணவிலே மகா கெட்டது என்னவென்றால் ஒரு திருமண விருந்து. எந்த திருமண விருந்து? யுதுஆலஹல் அக்னியா யுத்ரக்கல் புக்கரா, செல்வந்தர்கள் அழைக்கப்பட்டு ஏழைகள் விடப்பட்டால் அது கெட்ட விருந்து. கெட்டதுன்னா செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். கெட்ட விருந்து என்று ரசூலுல்லாஹ் ஒரு ஒரு இதுக்கு சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? கெட்டதை ஒரு முஸ்லீம் செய்யலாமா? கெட்டதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா நம்ம போகக்கூடாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு விருந்து கொடுக்கறதுல கூட என்ன ஒழுங்கு சொல்லி தர்றாங்கன்னா சமூக பார்வை பாக்குறாங்க. நீ மாட்டு சாப்பிட்டு வர்றீங்க, இந்த ஏழையை கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேங்கிறானே, அடுத்த வீட்டுல உட்கார்ற ஏழை கொடுக்க மாட்டேங்கிறான், ஏழு மகள்லா தள்ளி பணக்காரனை கூட்டிட்டு வந்து திங்க வச்சு அவன் என்ன பாடுபடுவான், அந்த ஏழையுடைய மனசு என்ன பாடுபடும், மூக்கு வரைக்கும் இழுக்கு அந்த வாசம். அவனை கூப்பிடாட்டா கூட அவனுக்கு எட்டாது, அது கூட இவனுக்கு முக்கியமாவும் தெரியாது. அவன் இதே மாதிரி எத்தனை பேர் சாப்பிட்டு இருப்பான். பணக்காரன் இந்த மாதிரி பிரியாணி, இந்த மாதிரி நெய்ச்சோறு, இந்த மாதிரி புலவெல்லாம் ஆயிரம் தடவை சாப்பிட்டு இருப்பான். இந்த மாதிரி ஸ்வீட்லாம் அவனுக்கு அத்துப்படி, அவனுக்கு இதை கொடுக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இவனுக்கு என்ன இருக்கு, அந்த வாசத்தை பார்த்த உடனே பக்கத்து வீட்டுல கண்டிப்பா நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னு சாப்பாட்டின் பக்கம் நாட்டம் உள்ளவனாக அந்த அதை விரும்பினவனாக இருக்கும் பொழுது அவனை வேணும்னு புறக்கணிச்சுட்டு வெறும் பணக்காரனை மட்டும் கூப்பிட்டா நம்மளை கூப்பிட்டான்ல நீ போயிடக்கூடாது. என்ன பார்க்கணும்? ஏழையை விட்டுருக்கிறான், பணக்காரனை கூப்பிடுறான், இதுக்கு போகக்கூடாது. நீ ஒரு சமூக துரோகி, நீ வந்து ஒரு ஏ பக்கத்துல உள்ள ஏழையை கவனிக்காதவன் அப்படின்னு சொல்லி சமூகத்துல இது எதை பார்க்கறான் இஸ்லாம் எல்லாம் எதை பார்க்கறான்னு கேட்டா அந்த பாதிக்கப்படுறவனுடைய உணர்வு பார்க்கறான். அந்த ஏழை நிலையில நீங்க பாருங்க, அந்த ஏழையை யாரை விட்டுருக்கிறானோ ஏழைங்கிறதுக்கு தானே விட்டுருக்கிறான், ஏழ்மையா இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக விட்டுருக்கிறான். அப்ப ஏழைங்கிறதுக்காக ஒருத்தனை புறக்கணிச்சிருக்கிறான்னு சொன்னா அந்த ஏழை என்ன பாடுபடுவான்? அவனுக்கு இது பெரிய விஷயம் தானே. இந்த மாதிரி ஒரு நல்லது கெட்டதுல சாப்பிட்டா தானே அவன் இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட முடியும், காசு கொடுத்து கடையில வாங்கி சாப்பிட முடியும் அவனுக்கெல்லாம். இந்த மாதிரி கல்யாணம் காய்ச்சல போய் ஏதோ சுவையா சாப்பிட்டா தான் உண்டு. கல்யாணத்தை கூப்பிடும்போது நம்ம என்ன கவனிக்கணுமா, ஏழை பணக்காரன் கேட்கவே செய்வான் மூஞ்சில அடிச்ச மாதிரி, கல்யாணத்துக்கு கூப்பிடுறிய, ஏழை பணக்காரன் வேறுபாடு இல்லாம கூப்பிட்டுருக்கிறியா, அக்கம் பக்கத்துல எல்லாம் வர்றானா, ஏழை யாரையா ஒதுக்கி இருக்கிறியா, ஆமா நானும் ஒதுக்கிட்டேன் போ உன்னைய அப்படின்னு என்ன செய்யணும், நம்ம அவனை நம்ம ஒதுக்கி விட்டுறணும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னதாக புகாரியில ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸ் இருக்கிறது. அதே மாதிரி இதே கருத்தை இன்னொரு வார்த்தையில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷர்ரு தாமி தாமுல் வலிமதி, உணவுகளிலேயே மகா கெட்டது வந்து ஒரு திருமண விருந்து. அது எப்படிப்பட்ட திருமண விருந்து என்றால், யம்னவுஹா மையத்திஹா வ யுதுஆ இலைஹா மையபாஹா, எவனுக்கு அதுல விருப்பம் இல்லை அவன் அழைக்கப்படுவதும், எவன் அதை ஆசைப்படுகிறானோ அவனை மறுக்குவதும் கெட்ட உணவு. இவன்லாம் வேண்ட வெறுப்பா வருவான். அவன் வந்து எதுக்கு வருவான், ஏண்டா போட்டு இவங்களுக்கு போட்டு எவ்வளவு வேலை பார்க்கலாம் அந்த நேரத்துல அப்படின்னு கிட்ட முகத்தாசனிக்கா வருவான். வந்து உட்கார்ந்து அதை வைக்குவான், கையை வைப்பானுவ. உட்கார்ந்து அதை சாப்பிட்டு பார்த்தா முக்காவாசி தட்டிலே இருக்கும். அப்படி கொண்டு குப்பை தொட்டிக்கு போவோம். வெளியே போய் நின்று நெய்யை கம்மியா போட்டாங்கம்மா, கறி வேவலன்னு சொல்லுவான், நான் முரட்டாடை போட்டாங்க, இளம் ஆடா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான், ஏலக்காய் வாசம் கொஞ்சம் அதிகமா, இப்படி என்னத்தையாவது குறை சொல்லிட்டு போவான். இவனை போய் கூப்பிடுறிய, இவனை மாதிரியா தேர்ந்தெடுத்து கூப்பிடுறிய, ஏழையை கூப்பிடு. கல்யாண விருந்து என்பது யாரு கொடுக்கணும்? ஏழைகளா தேர்ந்தெடுத்து கொடுத்து பழகணும். பணக்காரர்களை கூப்பிட கூட தப்பு கிடையாது. ஒரு ஒருத்தன் கல்யாண விருந்துல வேணுமென்றே பணக்காரர்களை ஒதுக்கி விட்டு ஏழைகளையா செலக்ட் பண்ணி கூப்பிட்டான்னு வைங்க, அது வந்து குறை சொல்ல இயலாது. ஏன்? அதுதான் விருந்துக்கு தகுதியானவங்க. விருந்து சாப்பிடுவதற்கு தகுதியான மக்கள் யாரு? அவங்க தான். அவங்க தான் மன நிறைஞ்சு வாழ்த்திட்டு போவாங்க. அது உப்பு கூட இருந்தாலும் நெய் கம்மியா இருந்தாலும் அவங்களுக்கு அதுவே மகிழ்ச்சியை தரக்கூடியதா இருக்கும், மன நிறைவை தரக்கூடியதா இருக்கும். அப்ப யாரு வந்து வழிய வர்றான்னு அவனை விரட்டுறீங்க, யாரு வேண்டா வெறுப்பா வர்றான்னு அவனை போய் கூப்பிடுறீங்களாப்பா, என்னப்பா இது, இது மகா கெட்ட சாப்பாடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ணியது சஹீஹ் முஸ்லிம்ல இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸில் இருக்கிறது. இதுல என்ன கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த ஏழை உணர்வை யாராவது கவனிக்கிறாங்களா?
எந்த ஒரு நூல்லையாவது, எந்த ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய புத்தகத்திலேயாவது, எந்த ஒரு சித்தாந்தத்திலேயாவது ஏழை புறக்கணிக்கப்படுற விருந்தை நீங்களும் புறக்கணியுங்கள்னு சொல்லி எழுதி வச்சுக்கிறானா? ஏழையை கூப்பிடாட்டி நீ ஏழை பக்கம் நில்லு, நடுத்தர வர்க்கமா நீ இருக்கிற உடனே கூப்பிட்டாங்க, நம்மளை கூப்பிட்டாங்கன்னு போகணுமா, இல்ல ஏழையை புறக்கணிச்சாண்டு அதை வெறுக்கணுமா? இதுக்கு எவனாச்சும் தீர்வு சொல்லி இருக்கிறானா? இது படைச்சவனுடைய மார்க்கமா இருக்கனாலதான் எல்லார் மனசையும் பாக்குது. எல்லாரும் இதுல எப்படி பாதிக்கப்படுற, எவனும் பாதிக்கப்படுவார். இந்த மார்க்கத்துல ஒருத்தன் இருப்பதாக இருந்தால் அவனால் யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது, மனசால் கூட அவன் வந்து என்ன செய்யக்கூடாது, அவனுக்கு ஒரு வெறுப்பு வந்துடக்கூடாது என்று இஸ்லாம் வந்து இதுல கூட ஒரு கவனத்தை செலுத்துவதை நீங்கள் பார்க்கிறீங்க. அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் கவனிக்க தவறிய இதை விருந்து தொடர்பாகவே, இந்த விருந்து ஒரு வீட்டுக்கு போறோம், பண்பாடு அப்படித்தானே, சந்திக்கிறோம், முசாபா செய்யறோம், வீட்டுக்கு போறோம், அங்க சாப்பிடுறோம், அந்த மாதிரியான அந்த தொடர்புடைய நாகரிகத்துல இன்னொரு நாகரிகம் என்னன்னு கேட்டா, இப்ப இந்த கல்யாணம் காட்சி விருந்துக்கு போறாங்கல்ல, விருந்துங்கிறது ஒரு மகிழ்ச்சிக்காக கொடுக்கறது தான் விருந்து. இன்னைக்கு என்ன நடைமுறை நாட்டில் நீங்க பாக்குறீங்கன்னு கேட்டா, விருந்துக்கு போறவன் அதுக்கு ஏதாவது கொண்டு போகணும். என்ன கொண்டு போகணும்? எழுதுறது மொய். விருந்து என்ன ஹோட்டல் நடத்துறீங்க? விருந்துன்னு சொல்லி கூப்பிட்டு செய்யறான், ஹோட்டல் மாதிரி அங்க உட்கார்ந்து தின்னுட்டு போகும்போது எழுதுவாங்க, உட்கார்ந்துட்டு என்ன செய்வான், ஆஹ் இவர் வாசிக்கவும் செய்வாங்க, இன்னாருடைய மகன் இன்னாரு நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய், இன்னாருடைய மகன் இன்னார் வாசிக்கிட்டே இருப்பானுவ. இவன் பேர் வராதவன் அப்படி நொந்து நூலாயிருவான், கேவலப்பட்டு போயிருவான். இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா கூப்பிட விட்டு கேட்டா விட்டுருவாங்க. எது, நான் உனக்கு உன் மகளுக்கு நான் அதை செஞ்சேன், நீ எனக்கு திருப்பி செய்யலையே அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், கொடுத்ததை வசூல் பண்றதுங்க. இந்த விருந்து விருந்துங்கிற பேரை வைத்துக் கொண்டு ஒரு மனிதனுக்கு அன்பளிப்பாக ஒரு பொருளை கொடுத்துட்டு அதை திரும்ப கலெக்ஷன் பண்றதுக்காக.